அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலிமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? வருகின்ற மே 1ஆம் தேதி அன்று குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த நிலையில் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்ம துளாராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, பல பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனியாவது ஒரு நல்ல காலம் பிறக்குமா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் இனி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்ம துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். மே 1ஆம் தேதி அன்று குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. உங்கள் ராசிக்கில இதுவரையிலும் குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்கிறாரு. இனி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பார்வையால் உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கிறார். அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதாவது குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையால் உங்களுடைய ராசியை முறையே 12, 2, 4 ஆகிய இடங்களை பார்க்க இருக்கிறார். இது ரொம்பவும் சிறப்பு. இந்த அமைப்பு காரணமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பலிக்கும். வாக்கில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. யாருக்காவது வாக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு பல முறை யோசித்து செயல்படுறது நல்லது. சில பேர்லாம் கல்யாணம் பார்க்கறதுக்கு பொண்ணு கூட்டிகிட்டு பொண்ணு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி எங்கேயாவது போவீங்க. அங்கே போய் ஏதாவது வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். ரத்த சம்பந்தமான உறவுகள் மூலிமா உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் ரத்த சம்பந்தமான உறவுகிட்ட கொஞ்சம் பார்த்து வார்த்தைகளை பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கேற்ப ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி எதையாவது ஒன்று நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தேவையற்ற வாக்குவாதங்கள் எவர்கிட்டையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சிலருக்கு புதிய பணி வாய்ப்பும் கிடைக்கும். புதிதாக யாராவது வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு, வேலை எதுவும் கிடைக்கலையே அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு புதிதாக இப்போ ஏதாவது ஒரு வேலைக்காக முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அயல்நாடு செல்லணும் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் முயற்சி செய்துட்ருப்பீங்க. அவங்களுக்கும் வெளியில் சென்று வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சில பேர்த்துக்கு வாய்ப்பு தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அவங்களும் ஒன்றும் ரொம்ப மன வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா உள்ளூர்லேயே எங்கேயாவது உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வாரிசுகளுடன் மனம் விட்டு பேசுவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் உங்கள் மனதில் இருந்த பாரம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் மன மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பீங்க. இன்ன வரையிலும் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிட்டு இருந்த பிரச்சனை இனி வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வரும். ஏன் உங்களுடைய உறவுகள் வழியில் யாருக்கிட்டையுமே வீண் பிரச்சனை வன்பு இதெல்லாம் ஈடுபடாமல் இருங்க. ஏன்னா சில பேர்லாம் வேணும்னே உங்ககிட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த வீண் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. யாராவது பிரச்சனைன்னு வந்தாங்கன்னா சரிப்பா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விட்டுறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தாய் வழி உறவுகள் மூலிமா உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. விடுபட்ட முன்னோர்களுடைய கடன்கள் அவசியம் நீங்கள் நிறைவேற்றுங்க. அவங்களுடைய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றுறது கொஞ்சம் நல்லது. அவங்களுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள்லாம் திடீர்னு அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்கும். அதே மாதிரி ஆச்சரியப்படுவீங்க. அது மாதிரி திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம், அதாவது சம்பள உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ புதிதாக ஏதாவது வேலை கிடைக்கும்னு நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் திடீர்னு உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை யாராவது இரவலாக கேட்டாங்களா, அதாவது பொன் பொருளோ அல்லது வேறு வெள்ளியோ இந்த மாதிரி தங்கமோ யாராவது இரவலாக கேட்டாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தராமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பிறமொழி மனிதர்களிடம் அதிக நெருக்கமாக இருக்கிறத கொஞ்சம் தவிர்த்திடுங்க. ஏன்னா ஒரு சில பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. வேற்று மதத்தினர், வேற்று மொழியில் பேசுகிறவங்க அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்கும் கடன் கொடுக்கறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தொழிலில் அப்படி விதமான வளர்ச்சியெல்லாம் ஏற்படும். அதுவும் தொடர்ச்சியாக இருக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் கடினமாக உழைக்காமல் இருந்தீங்கன்னா நிறைய நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் நீங்கள் கடினமாக உழைக்கிறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். தேவையற்ற வங்கி கடன்கள்லாம் வாங்கி அதில் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தேவையற்ற வங்கி கடனில் அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீண் பேச்செல்லாம் கொஞ்சம் பொது இடங்களில் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
பொது இடங்களில் நீங்கள் சகஜமாக பேசிகிட்டு இருக்கக்குள்ள பொதுவாக ஏதாவது பேசிட்டிங்கன்னா அது பெரிய பிரச்சனையை மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கும் போய் முன்னாடி நின்று வாக்குறுதி கொடுக்காதீங்க. ரொம்ப முக்கியமாக வாக்குறுதிகளை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நிரந்தரமான வேலையோ அல்லது பதவி உயர்வோ இடமாற்றமோ இந்த மாதிரி எதற்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. பணத்தை கையாளும்போது நிதானமாக கையாளுங்க. ஏன்னா சில பேர்லாம் பணத்தை பறி கொடுக்கறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வண்டி வாகனம் ஏதாவது எடுத்துகிட்டு போகிற மாதிரியோ இதில் பஸ்ஸில் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு போகிற மாதிரியோ இருந்துச்சா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கலைஞர்கள், சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புதிய புதிய விஷயங்கள்லாம் நிறைய செய்வீங்க. அதன் மூலிமா நிறைய ரசிகர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. பிறரிடம் உங்களுடைய குடும்ப விஷயங்களில் பிறரிடம் பகிராமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். யாராவது இரவில் வெளியில் இடங்களுக்கு சென்று தங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி வெளியில் எங்கேயாவது போய் நீங்கள் பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஹோட்டல்லையோ அல்லது பொது இடங்கள்லையோ தங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாகவும் மற்றவர்களோட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுகிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் நரம்பு, எலும்பு, இந்த முதுகு தண்டுவடம், கண், பற்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் போய் மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் நிறைய பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி உணவு வகைகளை அதிகம் எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் முழுமையாக கவனம் செலுத்திட்டு வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அப்பப்போ வரும். பெரிய பிரச்சனை எதுவும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்லா கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. படிப்பில் சின்ன விளையாட்டுத்தனமான போக்கெல்லாம் இப்போ சில பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்கள் மேலே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில மாணவர்கள்லாம் போட்டித் தேர்வெல்லாம் எழுதிட்டு மார்க் எப்படி வருமோ அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு ஒன்றும் மார்க் ரொம்ப குறைவாலாம் இருக்காது. ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. துளாராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அருகில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அப்படி முடியலங்கிற பட்சத்தில் லட்சுமி ஆலயங்களுக்கோ அல்லது சரஸ்வதியை வழிபடுறது மூலியமாகவோ உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். மறக்காமல் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி 9 வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் போய் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு போய் இந்த மாதிரி செய்துட்டு வாங்க, நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் நிறைய விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே சொல்லியிருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லும்போது கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வீட்டில் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மற்றவர்கள்கிட்ட உங்களுடைய பர்சனல் விஷயத்தை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. புதிதாக தொழில் தொடங்குற மாதிரி இருந்ததுன்னா இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கைக்கோ அல்லது லட்சுமிக்கோ அல்லது ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்கள் சென்று வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். Thank you.